Audio Jungle. Audio Jungle.
Hi friends, இதே மாதிரியே தான் நிறைய பேர் ஜன்னலில் கட்டைப்பை, மஞ்சப்பை, கவரு இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதை வந்து நம்ம எப்படி வேறு விதமாக மாற்றி வைக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு பழைய குர்த்தி எடுத்திருக்கேன். ஒரு கட்டப்பை எடுத்துக்கோங்க. அந்த கட்டப்பை சைஸுக்கு இந்த குர்த்தியோட கீழே இருக்கிற அந்த பாட்டமில் ஸ்டிச்சிங் போகிற மாதிரி வெட்டிக்கலாம். நாலு பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததை சேலை ஓரம் மடிக்கிற மாதிரி மூணு பக்கம் நம்ம மடிச்சுக்கலாம். மூணு பக்கமுமே இதே மாதிரியே டபுள் ஃபோல்டு பண்ணி மூணு பக்கம் மட்டும் நம்ம வந்து மடித்து தையல் போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ எப்படி கட் தைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டப்பை மாதிரியே தான் தைக்க போகிறோம். அதில் கட்டப்பையில் வந்து ஃபுல்லாகவே எல்லாம் க்ளோஸாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன சொல்ல வரேன், எப்படி தைக்கிறேன்றது உங்களுக்கு புரியும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லா வீட்டில் இருக்க பெண்களுக்கும் சரி. நம்ம அங்கங்கே கச்ச கச்சன்னு போட்டு வச்சுருப்போம் பையங்களை எல்லாத்தையுமே. இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி நம்ம வீட்டில் வந்து மாட்டி வைக்கும் போது ரொம்பவே அழகாக இருக்கும். நமக்கு எடுக்கவும் ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு துணி நம்ம எடுத்தோம் பார்த்திங்களா, அந்த ரெண்டு துணி வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த கட் பண்ண ரெண்டு துணியுமே மூணு பக்கம் மட்டும் தைச்சிக்கணும். நீளமாக ஒரே ஒரு அகலமாக, அப்புறம் நீளமாக இந்த மாதிரி தைச்சிக்கணும். ஏன் அப்படின்னா நாலாவது பக்கெட் வந்து தைக்க தேவையில்ல, அது வந்து நம்ம அடியில் வரப்போகுது. கட்டைப்பைக்கு அடியில் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி வரப்போகிறதுனால நம்ம மூணு பக்கம் மட்டும் தைச்சிக்கலாம். இந்த மாதிரி அழகாக நீட்டாக ஸ்ட்ரைட் லைன் மட்டும் போட்டு தைச்சிக்கலாம். இப்போ நான் ஒரு சின்ன பீஸ் எடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. இதை இந்த அளவும் கட்டைப்பையில் அடியில் பார்த்தீங்களா க்ளோஸாக இருக்கும், அந்த அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். எந்த கட்டப்பை நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த கட்டப்பை அளவு வச்சுக்கோங்க. அளவு வச்சு அதுக்கு அடியில் இருக்கிற அந்த பீஸ் அளவுக்கு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டார்டிங்கில் மூணு பக்கம் தான் ஸ்டிச் பண்ணியிருப்போம். நாலாவது பக்கம் நம்ம தைக்காமல் இருப்போம். அந்த தையலில் தான் வச்சு இதை ஓட்டிக்கணும். கட்டப்பை மாதிரியே தாங்க, அதே மாதிரி அதில் எப்படி தைச்சிருக்காங்களோ அதே போல் தான் தைச்சிக்கணும். இதே மாதிரி இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பக்கம், அது ஒரு பக்கம், இப்போ இன்னொரு பக்கம் இன்னொரு துணியை எடுத்து அடியில் வந்து நம்ம தைக்காமல் இருப்போம் பார்த்தீங்களா, அந்த தைக்காத இடத்துல இந்த சின்ன பிட்டு துணியை வச்சு நம்ம தைச்சிக்கலாம். இதையும் தைச்சி முடிச்சிட்டோன்னா நமக்கு கீழே வந்து க்ளோஸ்ட் ஆகிடும். இப்போ நமக்கு கட்டப்பை மாதிரியே ஒரு துணி நமக்கு கிடச்சிருக்கும். என்ன கட்டப்பையில் வந்து சைடில் வந்து அடைச்சிருக்கும், இது வந்து சைடில் அடைக்கலை. இப்போ இந்த சைடு தான் நமக்கு மெயினே. இதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாலு பீஸ் நமக்கு கிடைக்குமா? அந்த நாலு பீஸ் சைடில் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கலாம். மேலே வந்து ஒரு மூணு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கு நடுவில் சைடு கேப்பில் வந்து ஒரு ஏழு இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
ஏழு இன்ச் அளவுக்கு நாலு துணிலையுமே நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். எதுக்காக இந்த மார்க் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து குட்டி குட்டியாக நான் வந்து நாட்டு வைக்க போகிறோம். சைடில் வந்து நாட்டு தான் வைக்க போகிறோம், அதுக்காகத்தான். இப்போ இந்த பீஸில் வந்துட்டு நம்ம வந்து ஒரு குட்டியாக பேக்கெட் மாதிரி வைக்க போகிறோம். பேக்கெட் பீஸுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நாலு பக்கமுமே நம்ம கர்ச்சீஃபுக்கு எப்படி ஃபோல்டு பண்ணி டபுள் ஃபோல்ட் பண்ணி ஃபுல்லாக ஸ்ட்ரைட் லைனில் ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து பேக்கெட் வந்து எல்லா வித எல்லா துணியிலையுமே வந்து பேக்கெட் வந்து ரொம்பவே முக்கியமாக இருக்கும். அதில் நமக்கு நிறையவே யூஸ் ஆன பொருள்லாம் நம்ம வைக்கலாம். இப்போ இந்த கட்டைப்பைக்கு நம்ம வைக்கிற போகிறதுனால இதில் வந்து நம்ம மஞ்சப்பை வச்சுக்கலாம், கேரி பேக் வச்சுக்கலாம். நம்ம அந்த கேரி பேக்லாம் அசிங்கமாக ஜன்னலில் வைக்காமல் இதுக்குள்ளே நம்ம மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக எடுத்து நம்ம கேரி பேக்கை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரியே மூணு பக்கம் மட்டும் நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். பேக்கெட் மாதிரியே இருக்கும், பார்க்க அழகாக நீட்டாக இருக்கும். இது வந்து டிஃப்ரெண்ட் கலரில் கொடுத்துருக்கேன். உங்ககிட்ட ஏதாவது வேறு கலர் இருந்தாலும் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ரோப் not வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த மாதிரி மடித்தோம்னா மடிச்சுட்டு இந்த மாதிரி ஓட்டிக்கோங்க. ஃபுல்லாகவே ஸ்ட்ரைட் லைனாகவே விட்டுக்கலாம். இப்போ அதை எடுத்து திருப்பி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நான் கட் பண்ண இன்ச் வந்துன்னா பத்து சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு நான் இந்த மாதிரி ரோப் நாட்டை வந்து கட் பண்ணிக்கிட்டேன். நம்ம மார்க் பண்ணியிருந்த இடத்துல இந்த மாதிரி குட்டி குட்டியாக வச்சு ஸ்டார்டிங்கில் ஒரு பக்கமாகவே தைச்சிட்டு வாங்க. எந்த பக்கம் நம்ம வந்து மார்க் பண்ணோமோ அந்த இதுக்கு மேலேயே வச்சு பத்து சென்டிமீட்டர் தான் நான் வந்து இதை கட் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு எடுத்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி ந நல்லா அந்த இடத்துல வந்து டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம். இல்லைன்னா நமக்கு வந்து பிரிஞ்சுக்கிட்டு வந்துடும். இதுதான் வந்துட்டு நம்ம வைக்க போகிற கட்டப்பை வந்து தாங்கும். சைடில் வந்து இந்த ஓப்பனாக இருந்தால் தான் ஈஸியாக நமக்கு எடுக்கவும் முடியும், எந்த பொருளாக இருந்தாலும் வைக்கவும் முடியும். இதே மாதிரியே அடுத்த பக்கத்து ஒரு முனையை வந்து நம்ம எப்படி தைச்சிட்டோம் அதே மாதிரியே அடுத்த முனையை சேமாக எந்த துணியில் நம்ம வந்து நம்ம மார்க் பண்ணோமோ அந்த துணியோடு வச்சுக்கோங்க. மாற்றி எதுவும் தைச்சிடாதீங்க. இதே மாதிரியே வச்சு பின்னாடி திருப்பி நமக்கு இந்த நாட் வைக்கிறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. ஆனால் கரெக்டாக பார்த்து எந்த முனை எந்த பக்கத்து வரணும் அப்படின்றத மட்டும் கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கனாவே போதும். ரொம்பவே ஈஸியாக இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிய வேண்டிய வேலை தான். நமக்கு இந்த மாதிரி ஒரு துணி இதே மாதிரியே நிறைய வீடியோஸ் வந்து நான் போடுறேன். என்னோடய வீடியோஸை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி மூணு பக்கமே மூணு நாட் வந்து நம்ம வந்து வச்சாச்சு. இப்போ சைடு ஒரு பக்கத்து சைடு வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இதே மாதிரியே இன்னொரு பக்கட்டும் அதே மாதிரியே தான் வைக்கணும். குட்டி குட்டியாக இப்போ வந்து நீங்கள் நூலை வந்து கட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட கிட்ட வச்சு இந்த மாதிரியே ஓட்டிக்கலாம். இல்லைன்னா நூலை வந்து சும்மா சும்மா கட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போது மேலே வந்து நான் வந்து இதுவும் வச்சுட்டேன். மீதி இருந்தால் கொஞ்சமாக நாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாட்டை வந்து ஆங்கர் மாதிரி வச்சுட்டேன்.
ரெண்டு சென்டிமீட்டர் அளவுக்கு கீழே வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் ஒட்டிக்கலாம். கட்டப்பை வைக்கிறதுனால இது வந்து பை மாதிரி இருந்துச்சுன்னா தொங்கும். அதனால் கட்டப்பையோட ஒரு குச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டப்பைக்கு நம்ம பிடிக்கிறதுக்கு ஒரு குச்சி மாதிரி இருக்கும். அந்த பிளாஸ்டிக் குச்சி தான். அந்த பிளாஸ்டிக் குச்சியை எடுத்து அந்த அளவுக்கு நம்ம வந்து பிளாஸ்டிக் குச்சியை கட்டப்பைக்குள்ளே எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இப்போ உள்ளே விட போகிறோம். இதே மாதிரியே ரெண்டு பக்கமும் தைச்சிக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கட்டுமே சைடில் வந்து மூட்டிக்கலாம். மூட்டிட்டா நம்மளோட அழகான கட்டப்பை வைக்கிற ஸ்டாண்டு மாதிரி ஒன்று ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஜன்னலில் வைக்காமல் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வைக்கும் போது இதில் பார்த்திங்கன்னா நிறையவே கேப் கிடைக்குது. இதில் என்ன நம்ம நிறைய திங்ஸ் வச்சுக்கலாம், நிறைய கட்டப்பையும் வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம இப்போ இடையில வந்து அந்த நாட்டு வச்சதுனால இப்போ கட்டப்பை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இல்லாமல் நல்லா நல்லாவே கேப் இருக்கும். நம்ம ஒன்று எடுக்கும் போது அடுத்தது விழுகாமல் இருக்கும். நீங்கள் கேட்கலாம், மிஷின் இருக்கவங்க இருக்கவங்க இப்படி வச்சுக்குவாங்க, இல்லாதவங்க என்ன பண்ணலான்னா அதுக்கும் ஒரு ஐடியா இருக்குது. இதே மாதிரியே ஒரு கட்டப்பை எடுத்துக்கலாம். கட்டப்பையை எடுத்துக்கிட்டு சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு பீஸை இதே மாதிரியே எடுத்துக்கோங்க. ஒரே ஈவனாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். நம்ம கட்டப்பையை வைக்கும் போது ஒரு பக்கம் மேலேயும் ஒரு பக்கம் கீழே இல்லாமல் கரெக்டாக ஈவனாக வந்து இதே மாதிரியே சைடு பீஸை ஒன்றா வச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஒன் இன்ச் ஒரு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு இன்ச் அதில் ஒரு இன்ச்சு இதில் ஒரு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதை வந் மார்க் பண்ணதை வந்து இப்படி இதே மாதிரியே நடுவில் எடுத்து செவ்வகமாக வந்து வெட்டிக்கலாம். கீழே வந்து இந்த கேப்பு, இந்த கேப்புக்குள்ளே தான் நம்ம வந்து கட்டப்பை வந்து வைக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி வச்சுக்கலாம். மிஷின் இல்லாதவங்க அப்படி இல்லாதவங்களும் ஈஸியாக இதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். என்ன நம்ம வந்து அந்த மாதிரி தைக்கும் போது அதை வந்து கழட்டி நம்ம துவைச்சிக்கலாம். இது வந்து துவைச்சா ரொம்ப நாள் தாங்காது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. உங்ககிட்ட எத்தனை கட்டப்பை இருந்தாலும் சரி இந்த மாதிரி ரெடி பண்ணி பார்த்திங்களா சூப்பராக அதே மாதிரி தான். இது ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் வேலை, அது ரொம்ப நேரம் வேலையாக இருக்குது. இது ரெண்டு செகண்ட் வேலை. இதுக்கு மேலே பேக்கெட் வேணும்னாலும் நம்ம பேக்கெட்டும் ரெடி பண்ணி ஸ்டிச் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே. அப்படியா? ஆ.